கடந்த நான்கு ஆண்டுகளில் காவல் நிலைய மர காவல் நிலையத்தில் மரணமடைந்தவர்களின் குடும்பத்தினரை விஜய் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் காவல் நிலையங்களில் மரணமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோரின் குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிதி உதவியையும் வழங்கவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி காவல் நிலையங்களில் காவலர்களால் விசாரணை விசாரணையின் போது கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானவர்களையும் விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வருகிற சனிக்கிழமை மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில் பனையூர் அலுவலகத்தில் குடும்பத்தினரை விஜய் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிதியுதவியை விஜய் வழங்குள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தியும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக குடும்பத்தினரை நேரில் சந்தித்து இந்த நிதியுதவியை வழங்கவிருக்கிறார். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட்டுள்ள நூத்தி இருபது மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இந்த சென்னையில் நடைபெறக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கவும் தலைமை கழகம் சார்பில் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. வருகிற சனிக்கிழமை மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் காவல் நிலையங்களில் நடைபெற்ற அந்த மரண காவல் நிலையத்தில் மரணித்த அந்த குடும்பங்களின் நேரில் சந்தித்து ஆறுதலையும் நிதியுதவியும் விஜய் வழங்கவிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.